election க்காகவே பாத்து பாத்து கட்டின கோயில் தான் இந்த அயோத்தி ராமர் கோயில். ஆனாலும் யூபில பாஜகவுக்கு கிடைச்சது செருப்படிதான். அங்க தோத்ததுக்கு அப்புறம் ஜெய் ஸ்ரீராம் சொல்றதையே விட்ட மோடி இப்ப ராமர் கோயிலையும் கைவிட்டுட்டாரு போல. ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணி கட்டின ராமர் கோயில்ல மழை பெஞ்சா நேரடியா கருவறைக்குள்ளேயே ஒழுகுதான். இத சொன்னது அயோத்தி ராமர் கோயிலோட தலைமை அர்ச்சகர் ஆச்சர்யா சத்யேந்திரதாஸ். போன திங்கக்கிழமை பெஞ்ச மழையில கருவறையோட கூரையில மழை தண்ணி கசிஞ்சிடுச்சு. ராமர் சிலைக்கு முன்னாடி பூஜாரிங்க உட்கார்ற இடத்துலயும் விஐபி தரிசனம் பண்ற இடத்துலயும் நேரடியாவே மழை தண்ணி கொட்டுச்சு அப்படின்னு தலைமை அர்ச்சகர் ஆச்சரிய சத்யேந்திரதாஸ் சொல்லிருக்காரு. இது மட்டும் இல்ல, அயோத்தி கோயில்ல மழை தண்ணி தேங்கி நின்னா அத வெளியேத்த கூட வழி இல்லாம தான் இருக்கு. இது இல்லாம ராமர் கோயில் இடத்த அடைச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அதிக மழை பெஞ்சாவே அயோத்தியில இருக்கிற வீடுகள்ல சாக்கடை தண்ணி புகுந்துடுதுன்னு பொதுமக்கள் சொல்லிருக்காங்க. ஏன்யா மோடி ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணி கட்டணும்னு சொல்லிட்டு எவ்ளோ காசை கொள்ளையடிச்சீங்க? இந்த லட்சணத்துல அறுநூத்தி இருபத்தி நாலு கோடி செலவு பண்ணி அயோத்தியில கட்டின ராம்பாத் அதாவது ராமர் பாதையில பல இடங்கள்ல ரோடும் இடிஞ்சு விழுந்திருக்கு. இதுல எத்தனை கோடி ஊழல் பண்ணிருக்கீங்க மோடிஜி? ஆனா வெக்கமே இல்லாம சொன்னீங்க பாரு ஒரு ஸ்டேட்மெண்ட், மத்த ஆட்சியில ராமர் குடிசையில இருந்தாரு, ஆனா இப்போ நாங்க மாளிகையில வச்சிருக்கோம் அப்படின்னு. சரி, மாளிகையில ராமர் மண்டை மேலேயே மழை தண்ணி ஊத்துதே, என்ன பண்ணலாம் மோடி ஐயா?